ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி அறுபத்தி ஐந்தாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பிரித்தெழுதுக. ஸோ ஃபஸ்ட்டு கேடில்லை, அப்புறம் எவன் ஒருவன், உயர்வடைவோம், அப்புறம் இவையெல்லாம், வனப்பிள்ளை, வார்ப்பெனில், வன்கீரை, கட்டியடித்தல், கோட்டோவியம், செப்பேடு. ஸோ பதில் பார்த்துடலாம். ஸோ இப்போ கேடில்லை அப்படின்னா கேடு கூட்டல் இல்லை, எவன் ஒருவன் அப்படின்னா எவன் கூட்டல் ஒருவன், உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம், இவையெல்லாம் இவை கூட்டல் எல்லாம், வனப்பிள்ளை வனப்பு கூட்டல் இல்லை, வார்ப்பெனில் அப்படின்னா வார்ப்பு கூட்டல் எனில், வன்கீரை வன்மை கூட்டல் கீரை, கட்டி அடித்தல் கட்டி கூட்டல் அடித்தல், கோட்டோவியம் கோடு கூட்டல் ஓவியம், செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு. ஸோ இன்னொரு முறை படிச்சிடுறேன், ப்ராப்பராக கவனிங்க. இப்போ கேடு இல்லை, கேடு கூட்டல் இல்லை, எவன் ஒருவன் எவன் கூட்டல் ஒருவன், உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம், இவையெல்லாம் இவை கூட்டல் எல்லாம், வனப்பிள்ளை வனப்பு கூட்டல் இல்லை, வார்ப்பெனில் வார்ப்பு கூட்டல் எனில், வன்கீரை வன்மை கூட்டல் கீரை, கட்டி அடித்தல் கட்டி கூட்டல் அடித்தல், கோட்டோவியம் கோடு கூட்டல் ஓவியம், செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு. பல பொருள் தரும் ஒரு சொல். ஸோ ஆறல், ஆறல் கேள்வி முதல்ல பார்த்துடலாம். ஆறல், அதுக்கடுத்துல ஆளுதல், ஆற்றல், இடி, இதழ், அதுபோல் இதை, இயல், இரங்கல், இரலை, அப்புறம் ராகம். ஸோ இப்போ இதற்கான பதில் பார்த்துடலாம். பல பொருள் தரும் ஒரு சொல்ல ஆறல் அப்படின்னா செவ்வாய்க்கோள் கார்த்திகை நாள், ஆளுதல் அப்படின்னா ஆடல் அல்லது ஒழித்தல், அதுபோல் ஆற்றல் அப்படின்னா வழி அல்லது செயல், அதுபோல் இடி அப்படின்னா தகரம் மற்றும் சுண்ணம், இதழ் அப்படின்னா பூவின் தோடு, பனை இதழ், வாயின் அதரம். அதுபோல் இதை இதை அப்படின்னா இதை அப்படிங்கிறது மார் மரக்கல பாய், புது புனல். அதுபோல் இயல் அப்படின்னா சாயல் அல்லது நடை. அதுபோல் இரங்கல் அப்படின்னா அரவம் அல்லது இசைத்தல். இரலை அப்படின்னா தலைநாள் பெயர் அஸ்வினி நாள், அல்லது ஊது கொம்பு, அல்லது புல்வாய், புல்வாய் மான் அல்லது கலைமான். அதுபோல் ராகம், ராகம் அப்படின்னா கீதம் அல்லது நிறம். ஸோ இப்போ இன்னொரு முறை படிச்சிடறேன் கேளுங்க. ஆறல் அப்படின்னா செவ்வாய்க்கோள் அல்லது கார்த்திகை நாள், ஆளுதல் அப்படின்னா ஆடல் ஒழித்தல், ஆற்றல் அப்படின்னா வழி செயல், இடி அப்படின்னா தகரம் சுண்ணம், இதழ் அப்படின்னா பூவின் தோடு பனை இதழ், அதுபோல் வாயின் அதரம். போல் இதை அப்படின்னா மரக்கலப்பாய் புது புனல்.
அதுபோல் இயல் அப்படின்னா சாயல் மற்றும் நடை. அதுபோல் இரங்கல் அப்படின்னா அரவம் மற்றும் இசைத்தல். அதுபோல் இரலை அப்படின்னா தலைநாள் பெயர், அஸ்வினி நாள், ஊதுகொம்பு, புல்வாய், புல்வாய் மான், அப்புறம் கலைமான். அதுபோல் ராகம் அப்படின்னா கீதம் மற்றும் நிறம். சரி, அடுத்த டாபிக் போகலாம். பொருத்தமான காலம் அமைத்தல். ஸோ காண்பார் காலம் சுட்டுக. ஸோ காலம் கவனிக்கிறீங்கன்னு இருக்கேன். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எதுவும் இல்லை. ஸோ இப்போ இந்த காண்பார் அப்படிங்கிறதுக்கு என்ன பதில் அப்படின்னா இந்த காண்பார் அப்படிங்கிறது எதிர்காலம். அதுபோல் கேட்டால், கேட்டால் அப்படிங்கிறது ஆப்ஷன் ஏ இறந்த காலம். அதுபோல் சென்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது அதற்கான ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் பி நிகழ்காலம். நீங்கள் கொஸ்டினை பாஸ் பண்ணிட்டு கூட ஆப்ஷனை பார்த்து ஒரு பதில் யோசித்து வச்சுக்கோங்க என்ன பதிலாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் அந்த அந்த பதில் சரியாக வருதான்னு பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் சரியாக இருக்கும், கவனம். அதுபோல் தேடுவார் அப்படின்னா அதற்கு என்ன பதில் சொல்கிறோம்? தேடுவார் அப்படிங்கிறது எதிர்காலம், தேடுவார் எதிர்காலம். அதுபோல் எதிர்கால தொடரை சுட்டுக. படித்த பையன், படிக்கின்ற பையன், படிக்க போகும் பையன், படிக்கா பையன். ஸோ பதில் என்னது? இதற்கான பதில் வந்து ஆப்ஷன் சி படிக்க போகும் பையன். அதுபோல் பறக்கின்றன காலம் சுட்டுக. ஸோ இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஏதுமில்லை. ஸோ பறக்கின்றன அப்படிங்கிறது ஆப்ஷன் பி நிகழ்காலம். அதுபோல் ஓடின காலம் சுட்டுக. ஸோ ஓடின இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஏதுமில்லை. இதற்கான பதில் என்ன சொல்கிறோம்? ஓடின அப்படிங்கிறது இறந்த காலம். அதுபோல் ஆடுவார் அப்படின்னா என்னன்னு கேட்குறோம். ஸோ ஆடுவார் அப்படிங்கிறதுக்கான காலம் என்னது அப்படின்ட்டுனா எதிர்காலம். அதுபோல் உறங்கு உறங்குகிறாள் காலம் வந்துட்டு என்ன அப்படின்ட்டுனா இதற்கான காலம் வந்துட்டு ஆப்ஷன் பி நிகழ்காலம். அதுபோல் தவறான இணையை தேர்ந்தெடுக்கணும். மாலையில் சூரியன் மறைந்தது இறந்த காலம், காலையில் சூரியன் உதித்தது இறந்த காலம், நண்பகல் மழை பெய்கிறது நிகழ்காலம், நாளை மழை பெய்யும் நிகழ்காலம். ஸோ இப்போ இதில் எது சரி தவறாக இருக்குது அப்படின்ட்டுனா ஆப்ஷன் டி நாளை மழை பெய்யும் நிகழ்காலம் அப்படிங்கிறது தவறாக இருக்குது. அதுபோல் அடுத்தது கலை சொற்கள். கேள்வி என்ன? Rising action, setting, soliloquies, stage direction, story, அதுபோல் technique, tragedy, tragic comedy, turning point, active voice. So இப்போ இதற்கான பதில் பார்த்துடலாம். ரைசிங் ஆக்ஷன் வளர்ச்சி, அதுபோல் செட்டிங் பின்னணி, சாலிலோக்கியஸ் தனிமொழி, ஸ்டேஜ் டைரக்ஷன்ஸ் மேடை நெறி குறிப்புகள், ஸ்டோரி கதை, டெக்னிக்ஸ் உத்திகள், ட்ராஜடி துன்பவியல் நாடகம், ட்ராஜி காமெடி துன்பவியல் நகைச்சுவை, டேர்னிங் பாயிண்ட் திருப்புமுனை, ஆக்டிவ் வாய்ஸ் செய்வினை. ஸோ சரியாக கவனிச்சிருங்க. ஸோ என்ன சொல்கிறோம்? ரைசிங் ஆக்ஷன் வளர்ச்சி, அதுபோல் செட்டிங் பின்னணி, சாலிலோக்கியஸ் தனிமொழி, ஸ்டேஜ் டைரக்ஷன் மேடை நெறி குறிப்புகள், ஸ்டோரி கதை, டெக்னிக்ஸ் அப்படின்னா உத்திகள், ட்ராஜடி துன்பவியல் நாடகம், ட்ராஜி காமெடி அப்படின்னா துன்பவியல் நகைச்சுவை, டேர்னிங் பாயிண்ட் திருப்புமுனை, ஆக்டிவ் வாய்ஸ் அப்படின்னா செய்வினை. அதுபோல் அடுத்தது பொருளுக்கு ஏற்ற உவமையை அறிதல். ஸோ ஃபஸ்ட் என்ன சொல்கிறோம்? தர்மன் அப்படின்னா நேர்மை, அர்ஜுனன் வீரம், கண்ணன் அறிவு. அதுபோல் ரெண்டு சொல்லி நகரம் பயன்படுத்துகிறோம். கண்ணன் அப்படின்னா செஞ்சோற்று கடன், கர்ணனை குறிக்குது செஞ்சோற்று கடன். பீமன் அப்படின்னா வலிமை, யமன் நடுநிலைமை, லக்குமி அழகு, விநாயகர் ஞானம், பாட்டி பழங்கதை வளவள பேச்சு. அதுபோல் ராமன் அப்படின்னா ஓர் இல் ஒரு மனைவி அப்படிங்கிற பொருள். பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல் பார்க்கலாம். ஸோ அட்டகாசம் அப்படின்னா கடுஞ்சிரிப்பு, அட்டவணை அப்படின்னா பட்டியல் பொருட்குறிப்பு, அண்ட புழுகன் அப்படின்னா பெரும் புழுகன், அண்டம் அப்படின்னா முட்டை, நிலக்கோளம், புடவியுருண்டை புடவி உருண்டை விதை. அதுபோல் அத்தாட்சி அப்படின்னா மெய்ச்சான்று, அத்தியாயம் மிகவும் மற்றற்றது, அத்தியாவசியம் இன்றியமையாமை கட்டாய தேவை, அதர்மம் அறக்கேடு, அதிக பிரசங்கம் அப்படின்னா மிகை பேச்சு அடங்கா பேச்சு, அதிக பிரசங்கி அப்படின்னா மிகை பேச்சாளி. சரி, ஓகே டன். ஸோ அடுத்தது போயிடலாம். தொடர்பான உவமைகள். ஸோ அகழ்வாரை தாங்கும் நிலம், இதற்கான உவமை என்னது? இகழ்வாரை பொறுத்தல். நண்பகல் களம் தீமையால் திரிதல். நண்பகல் நண்பால் நண்பகல் இல்லை நண்பால் களம் தீமையால் திரிதல்னா என்ன சொல்கிறோம்? பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம். அதுபோல் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். தீர்வழி படுவும் புனை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? முறைவழி படுவும் உயிர். மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் அப்படின்னா நான் நாணம் அகத்திலர் அகத்தில்லார் இயக்கம் செயல்பாடு. மக்களுள் பதடி அப்படின்னா பயனிலா பயனிலா சொல் பேசுபவன். தாயை போல பிள்ளை தொடர்பு. கனியிருப்ப காய் கவர்ந்தற்று இன்னாத குரல். அதுபோல் பைங்கூழ்களை கட்டதனோடு நேர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கொடியர் கொடியவரை ஒருத்தல் தண்டித்தல், கொடியவரை ஒருத்தல். ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? உள்ள தளர்ச்சிக்கு அறிவுடையார் கூறும் அறிவுரை. சரி, ஓகே, இன்னொரு முறை படிச்சிடலாம், இதை ப்ராப்பராக கவனிங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் இகழ்வாரை பொறுத்தல், நண்பால் களம் தீமையால் திரிதல், பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம், மரம்போல்வர் மக்கட்பண்பில்லாதவர், தீர்வழி படுவும் புனை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? முறைவழி படுவும் உயிர், மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல், நான் நாணம் அகத்தில்லார் இயக்கம், மக்களுள் பதடி பயனிலா சொல் பேசுபவன், தாயை போல பிள்ளை தொடர்பு, கனியிருப்ப காய் கவர்ந்தற்று இன்னாது இன்னாது கூறல், அதுபோல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர் கொடியவரை ஒறுத்தல், ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை உள்ள தளர்ச்சிக்கு அறிவுடையார் கூறும் அறிவுரை. சரி, ஓகே டன். இன்றைக்கான எழுபது கேள்விகள் பார்த்துட்டோம். நம்ம நூறு நாளுக்கான கேள்விகளை புத்தகமாக வந்து கொடுக்குறோம். நீங்கள் வந்து ருபீஸ் செவன் நைன்ட்டி நைன் வந்து பே பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா அந்த புத்தகத்தை வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. அதுபோல் ருபீஸ் ஃபைவ் டபுள் நைன் நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு நம்ம யூனிட் சிக்ஸோட கொஸ்டின் பேங்க் போட்டிருக்கோம். த்ரீ சிக்ஸ் த்ரீ ஃபைவ் இவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த கொஸ்டின்ஸ் வேணுனாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சேம் நம்பருக்கு வாட்ஸ் பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் ஆர் ரெசிப்ட் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா கொரியர் பண்ணிடுவாங்க. ஸோ வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். நன்றி. Thank you. Tata.